அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி, அன்னை ஸ்ரீ ரேணுகாதேவி தொட்டிச்சி தாயை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்வதற்கு நாமே எப்படி பயிற்சி எடுத்துக்கொள்வதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த அருள்வாக்கு குறி சொல்வதற்கு மிகவும் முக்கியமானது சோழியாகும், அதாவது பால் சோவியாகும். முந்தைய வீடியோவில் நான் கூறியுள்ளேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பால் சோவியை பற்றினுடைய மகிமைகள் மற்றும் பலாபலன்களையும் மீண்டும் கூறுகிறேன். ஏனென்றால் சில பேர் பார்த்து இருக்க மாட்டார்கள். இந்த பால் சோவி மிகவும் சக்தி படைத்தது. மேலும் நம் தெய்வங்களுக்கு உபாசனையாகவும் மற்றும் அருள்வாக்கு மற்றும் குறி சொல்வதற்கு நம் முதல் முறையாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பால் சோவில் இரண்டு வகை உள்ளது. ஏற்கனவே இந்த வீடியோவிலும் நான் கூறிவிட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா பால் சோவியில் ரெண்டு வகை பார்த்தீங்கன்னா ஆண் பால் சோவி, பெண் பால் சோவி இருக்கும். இந்த ஆண் பால் சோவி பெண் பால் சோவியை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பெண் பால் சோவி பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதாவது இதுதான் பெண் பால் சோவி. நீங்கள் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். அதாவது பெண் பால் சோவி பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ரவுண்டு இருக்கும், ஒரு ரவுண்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா க்ளோஸ்அப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன் நான். வந்து இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ரவுண்டு இருக்கும். அதாவது இது ஒரு பெண் பால் சோவி. இந்த சோவிலையும் பெண் பால் சோவி, இது வந்து பெண் பால் சோவி காணப்படும். ஆண் பால் சோவின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பெண் பால் சோவி தான், இது ஆண் பால் சோவி. இந்த பார்த்தீங்கன்னா இது ஆண் பால் சோவி. அது ஒரு ரவுண்டு காணாது, ஒரு சின்ன இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும், ஒரு கூம்பு மாதிரி. இது ஆண் பால் சோவி, இது பெண் பால் சோவி. இந்த ஒரு ரவுண்டு இருக்கும். இந்த இடத்துல இந்த ரவுண்டு இருக்காது பாருங்கள். இது இதுவும் பெண் பால் சோவி, இது ஆண் பால் சோவி என்று இரண்டு வகை பணப்படும். இந்த பால் சோவிலையும் பெண் பால் சோவி தான் சக்தியினுடைய அம்சமாகும். நம் அருள்வாக்கு குறி சொல்வதற்கு மற்றும் பிரசன்னம் கூறுவதற்கு இந்த பெண் பால் சோவியை தான் பயன்படுத்தணும். ஆண் பால் சோவி வந்து இதுக்கு ஆகாது. ஏனென்றால் சில நேரத்தில் வந்து பதில்கள் வந்து கேட்கக்கூடியவர்களுடைய பதில்கள் வந்து தவறாக போய்விடும். அதாவது என்ன சொல்கிறதுன்னா, சில நேரத்தில் ஏட்டிக்கு புட்டியாக பதில் சொல்லிடும் ஆண் பால் சோவி. பெண் பால் சோவி தான் முறையாக பதில் சொல்லும். பார்த்திங்கன்னா இந்த பெண் பால் சோவியை வைத்து தான் நம்ம முறையாக குறி சொல்ல முடியும். ஆண் பால் சோவி சில நேரத்தில் கரெக்டாக சொல்லும், சில நேரத்துக்கு ஏட்டிக்கு புட்டியாக பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அப்பம்போது நம்ம அருள்வாக்கு கூற வர்றவங்ககிட்ட சில நேரத்தில் தவறாக வந்து நம்ம வாக்கு போயிடும், நம்ம முத்து விழுந்துடும். இதனால் வந்து ஒரு சில நேரங்களில் தர்ம சங்கடமான நிலைமைகள் ஏற்படும். அதனால் வந்து பெண் பால் சோவியை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பால் சோவியை தான் பயன்படுத்தணும். சில பேர் அருள்வாக்கு கூறுறதுக்கு ப்ரௌன் கலர் காப்பி கட்ட கலர் இருக்கும் அருள்வாக்கு சொல்லுவாங்க. இந்த ப்ரௌன் கலர் காப்பி கொட்டை கலர் சோவி வந்து பயன்படுத்தவே கூடாது. ஏனென்றால் அது வந்து அருள்வாக்குக்கு தன்மைக்கு வராது. இந்த மாதிரி பால் சோவி தான் முறையாக பயன்படுத்தணும். ரெண்டாவது ஒன்று, இந்த பால் சோவியை வந்து பாலில் வேக வச்சு செய்யணும்னு ஏற்கனவே நான் பழைய வீடியோவிலேயே நான் சொல்லிட்டேங்க ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா பால் இந்த ப்ராசஸர், அதாவது என்ன சொல்கிறது, பாலில் வேக வச்சு அந்த வந்து சாப நிவர்த்தி பண்ணி சிவ மந்திரங்கள் சிவாய நமக வந்து ஆயிரத்தி எட்டு மந்திரங்கள் சொல்லி அம்பிகையினுடைய லலிதா சகஸ்ரநாமம், ஸ்ரீ சூக்தம் மற்றும் அபிராமி அந்தாதி, சக்தி கவசம், சக்தி சோஸ்திரம் மற்றும் கனகதாரா சோஸ்திரம் இது எல்லாம் பாடி இப்போ பார்த்தீங்கன்னா நானே உங்களுக்கு தர்றேன் இந்த பால் சோவியை பற்றி. நீங்களே உங்கள் எந்த ஒரு ஜோதிடர்கிட்டையும் எங்கேயும் போய் நீங்கள் வந்து ஒரு திடீர்னு ஒரு காரியத்துக்கு போகிறீங்க, அதாவது என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேல்ஸ்க்கு போகிறீங்க, இல்லாட்டி திடீர்னு ஒரு ஆளை போய் சந்திக்க போகிறீங்க, பேங்க் லோனு போகிறீங்க. அப்பம்போது இப்போ இது நீங்கள் இந்த மாதிரி சோவியை வந்து எங்ககிட்ட வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே அது வந்து பதில் சொல்லும், விளையாடும். பார்த்தீங்கன்னா நான் வந்து முறையாக எனது அம்பாள் திருக்கோவில் ரேணுகா பரமேஸ்வரியினுடைய sathuragiri sithargaluடைய வாக்கின்படியும் எனது குருநாதர் கொடுத்த வந்த தொட்டிச்சி அம்மன் சொல்லுவாங்க அருள்வாக்கு சொல்கிறதுக்கு செய்கிறதுக்கு. இந்த கம்பளத்து நாய்க்கர் சமூகம் வந்து இந்த தொட்டிச்சி அம்மன் பயன்படுத்துவாங்க. நான் அவங்ககிட்ட இருந்து எங்கள் குருநாதர்கிட்ட இருந்து அந்த வாக்கு வாங்கியிருக்கேன். கம்பளத்து நாய்க்கர்கிட்ட இருந்து தொட்டிச்சி அம்மன் வாக்கு அவங்கக்கிட்ட இருந்து. அப்போ அவங்களுடைய வாக்கு வந்து தன்மை ரொம்ப சக்தி வாய்ந்தது, படிப்படியாக வரும். அவங்க வந்து எந்த விதமான மந்திரங்களும் குரு ஜபிக்க மாட்டாங்க. கம்பளத்து நாய்க்கர்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து தேனி, விருதுநகர், திண்டுக்கல் முதலிய இந்த தென் மாவட்டங்களில் வந்து ரொம்ப இருப்பாங்க இந்த கம்பளத்து நாய்க்கர். அவங்க அவங்க வந்து விபூதி எடுத்து கொடுத்தாவே பளிச்சு வரும். பெரும்பாலும் வந்து கோவில் பூசாரிகளுக்கு தான் ரொம்ப சக்தி இருக்கும். ஜக்கம்மா கோவில்னு சொல்லுவாங்க, தொட்டிச்சி அம்மன் சொல்லுவாங்க, ஜக்கம்மாவும் சொல்லுவாங்க. இது ரெண்டுமே கம்பளத்து தேவதைன்னு சொல்லுவாங்க.
இவங்க வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. மேலும் வந்து அருள்வாக்கு குறி சொல்வதற்கு இந்த தேவதையை விட்டால் வேற எந்த தேவதையும் என்ன சொல்கிறதுங்க, சக்திகள் அதிகம். இவங்க தான் அருள்வாக்குக்கே படைக்கப்பட்டது. அந்த ஆதிபராசக்தியினால் வந்து ஜக்கம்மாவும் தொட்டிச்சியம்மாவும் அவங்ககிட்ட இருந்து நாங்கள் வாக்கு வாங்கி இந்த மந்திர உச்சாடனமும் வாக்கு சொல்லியும் நாங்கள் உங்க உங்களுக்கு வந்து இந்த இதுவும் நாங்கள் வந்து உங்களுக்கு தந்துடுறோம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு காரியத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யும்போது இந்த சோழிகளை போட்டு நீங்களே உங்களுக்கு ரிசல்ட்டு நீங்களே பார்த்துக்கலாம். குறிப்பாக வந்து நான் எப்படி பார்க்குறேங்கிறது நானே உங்களுக்கு வாங்கின பிறகு நான் வந்து சொல்லி கொடுத்துட்றேன். ஏன்னா வந்து வரிசையாக இருக்கும். ஒன்று விழுந்தா என்ன பலன், ரெண்டு விழுந்தா என்ன பலன், மூணு விழுந்தா என்ன பலன், இதில் வந்து யூடியூப்பில் வந்து தெளிவாக வந்து சொல்ல முடியாது. அதனால வந்து பிரிண்ட் அவுட் பேப்பராக வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேங்க. பார்த்தீங்கன்னா இந்த சோழியை வந்து நீங்களே போட்டால் என்ன பதில் சொல்லும், தாராளமாக உங்களுக்கு விளையாடும். அதாவது இதில் வந்து ஸ்ரீ சுத்தம், லக்ஷ்மி ச சகஸ்ரநாமம் மற்றும் லலிதா சோஸ்திரம் முதலிய அம்பிகையின் மந்திரங்கள் மற்றும் சோடாசாரி உபாசன மந்திரம், சிவ மந்திரங்கள், சிவாய நம ஆயிரத்தி எட்டு உரு ஜபித்து சாப நிவர்த்தி பண்ணி பால் அவிச்சு முதலிய எல்லா ப்ராசஸர், அதாவது எல்லா வேலையும் பண்ணி நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து நீங்களே அருள்வாக்கு தன்மை குறி சொல்கிறதுக்கு உங்களாலேயும் அது பயன்படும். நீங்களே ஒரு நல்லது கெட்டது என்று அனைத்துமே ஓன், அதாவது சுயமாக நீங்களே அனலைஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மந்திரக்கோள். இந்த கருங்காலி மந்திரக்கோள் மிகவும் விசேஷ சக்தி படைத்தது. இதுக்கு உள்ளக்க பார்த்தீங்கன்னா எந்திரம் வச்சுருப்போம். இப்போ வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து சக்தி எந்திரம், அதனால வந்து ரேணுகாதேவி எந்திரமும் ஸ்ரீ சுப் ஸ்ரீ சக்கரம் எந்திரமும் உள்ளக்க வச்சுருக்கேன். இது வரைக்கும் ட்ரில் பண்ணி உள்ளக்க ட்ரில் பண்ணி இதுக்குள்ளக்க எந்திரம் வச்சுருக்கேன். அந்த எந்திரம் பார்த்திங்கன்னா நல்லா உரு ஜபிச்சு ஸ்ரீ சக்கரம் பாடி சோடாசாரி உபாசனை பண்ணி ரொம்ப மந்திரங்கள் உரு ஜபித்து தான் இதுக்குள்ளக்க பிரதிஷ்டை பண்ணுறது. ஏன் பிரதிஷ்டை பண்ணுறதுன்னா கோயிலில் வந்து சிலை கும்பாபிஷேகம் நடத்தி பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு சமம் தான் இந்த கருங்காலி கட்டையில் வந்து எந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணுறது. இப்போ கோவிலில் பார்த்தீங்கன்னா அம்பாலை வந்து அடியில் வந்து எந்திரம் பிரதிஷ்டை பண்ணி தான் சிலையை தங்கம் வச்சு தான் பிரதிஷ்டை பண்ணி உள்ளக்க வைப்பாங்க எந்த ஒரு கோயில்லையும் மூளை வர. அது போல தான் இதுக்குள்ளே வந்து உள்ளக்க எந்திரம் பிரதிஷ்டை பண்ணி இந்த செம்பு பூணல் போட்டு ரெண்டு சைடு அடைச்சிருவோம். பார்த்தீங்கன்னா இது ரெண்டு சைடு அடைச்சிருவோம். இது வந்து தெய்வமே இதுக்குள்ளே இருக்கிறதுக்கு சமமானதாக இருக்கும் ஐயா. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கம் குச்சி வச்சு எந்நேரமும் பூஜை ரூமில் தான் இருக்கும். நம்ம வந்து சொல்லக்கூடிய மந்திரங்கள், நம்ம சொல்லக்கூடிய சூஸ்திரங்கள், நம் கூறக்கூடிய மந்திர வலிமைகள் எல்லாமே இந்த கருங்காலி ஸ்டிக்கு உள்ள எந்திரம் வந்து இழுத்து வச்சுக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் வந்து ஒரு அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கு செய்யும்போது இந்த கருங்காலி மந்திரக்கோலை வந்து கையில் வச்சுட்டு அதை கும்பிட்டுட்டு, அதாவது வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்து சோழி போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அது வேலை செய்யும். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா கருங்காலி அஞ்சனம். இந்த கருங்காலி அஞ்சனம் விசேஷ சக்தி உடையது. பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி அஞ்சனத்தை வந்து நீங்கள் வந்து நெற்றி பொட்டுல வச்சுட்டாலும் சரிதான், குறி பார்க்குறம்போது உங்கள் காதில் வச்சுக்கிட்டாலும் சரிதான், இதில் வந்து தெய்வம் ஆகாஷ்ணம் அடையும். இந்த கருங்காலி அஞ்சனத்தில் இதில் வந்து ஐவுத்துனுங்கிறது ஒரு விசேஷமான மூலப்பொருள் சேர்த்துருக்கும். ஐவுட்டுங்கிறது நீங்கள் கூகுள்லேயே அடித்து பார்க்கலாம். ஐவுட், ஐஓயூடி, ஐஓயூடி, ஐவுட். இந்த மரம் வந்து சவுதி அரேபியாவில் தான் விளையுது. நம்ம நாட்டில் இது விளையாது. குறைஞ்சது வந்து நூறு வருஷம் பழமையான மரத்தில் தான் இந்த ஐவுத்து கிடைக்கும். நான் வந்து பொய் சொன்னாலும் நீங்கள் வந்து கூகுள்லேயே அடித்து பார்க்கலாம். ஐஓயூடி, ஐவுத்து. இந்த ரகசியத்தை வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த மரம் வந்து விசேஷ சக்தி உடையது. சவுதி அரேபிய சுல்தான், மன்னர், கலிஃபா முதலிய மசூதிகள் மற்றும் நமது பழனி ஆண்டவர், திருச்செந்தூர் சாரி பழனி ஆண்டவர் பழனி ஆண்டவருக்கேவும் இந்த ஐவுத்து தான் சாத்துறாங்க. இந்த ஒரு அதாவது இந்த ஐவுட்டுங்கிறது குறைஞ்சது வந்து ஒரு கிலோ வந்து கட்டை வந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய், இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அந்த ஐவுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னாவே குறைஞ்சது வந்து எவ்வளோ சொல்கிறது, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போயிடும். அதாவது ஒரு அண்டா தண்ணியில் வந்து, அதாவது ஒரு பத்து லிட்ரு தண்ணியில் இந்த ஐவுத்தை ஒரு மில்லி லிட்ரு ஊற்றுனாலும் அந்த பத்து லிட்ரு தண்ணி ஜம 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 ஜமன்னு எந்நேரமும் வாசம் அடிக்கும். அதில் வந்து நம்ம ஒரு சொட்டு தண்ணி எடுத்து நம்ம உடம்புல ஊற்றுனாலும் நம்மளுக்கு அப்படி மனம் இருக்கும். பழனி ஆண்டவர் நவபாசன சிலைக்கு முந்தி இதுதான் ஊ சாத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்பயும் வந்து அந்த இதுக்கு இப்போ தான் சாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஐவுத்துங்கிறது கூகுள்லேயே நீங்கள் அடித்து பார்க்கலாம். பெரிய பெரிய மன்னர், கலிஃபா மற்றும் சுல்தான், புருனே மன்னர் மற்றும் பெரிய பெரிய இஸ்லாமிய மசூதிகள் மற்றும் இந்துக்களின் திருக்கோவிலில் வந்து இந்த ஐவுத்து தான் சாப் சாற்றுவாங்க. இந்த ஐவுத்து மனம் வந்து ரொம்ப ஒரு சாம்பிராணியோட ஒரு ஆயிரம் மடங்கு பவரானது. அதாவது சவுதி அரேபியாவில் கிடைக்கக்கூடிய இந்த மரம் ஐவுத்து மரம் வந்து நூறு வருஷம் பழமையான வைரத்திலிருந்து தான் இதை எடுப்பாங்க. ஒரு கிலோ வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா. அந்த இது சேர்த்து தான் இந்த இதில் சேர்த்துருக்கோம் இந்த அஞ்சனத்தில்.
அதாவது இது தெய்வங்கள் நல்ல வசீகரமாகும். நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் நெற்றி பொட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னாலும் கருங்காலி பவுடர் இதுக்குள்ளே மிக்ஸ் ஆகிருக்கு கருப்பு. இந்த கருங்காலி பவுடரையும் நீங்கள் தலையில், அதாவது நெற்றியில் வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கனாலும் எந்த விதமான துஷ்ட சக்தியும் ஏவல் பில்லி சூனியம் மற்றும் கண் திருஷ்டி மற்றும் எந்த விதமான அகோர சக்திகள் உங்களை நெருங்காது. சத்தியம் அது நெருங்காது. மேலும் வந்து நம்மக்கிட்ட கருங்காலி மணியும் இருக்குது. ஒரு மணி உருத்ராட்சணம் மாதிரி ஒரு மணி இருக்குது. அதில் கழுத்தில் நீங்கள் போட்டுக்கிட்டாங்கன்னாங்க நீங்கள் வந்து என்ன சொல்கிறதுங்க, ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு எந்த விதமான துஷ்ட சக்திகள் உடம்புல இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்தில் அது ஓடியே போயிடும். இது சாட்சாத் அனுபவத்தில் கண்ட உண்மை. நீங்கள் வந்து இந்த கருங்காலி மந்திரக்கோடையும் இந்த என்னால் உருவேற்றப்பட்டு ஜெபம் செய்யப்பட்ட சோழிகள், அதாவது நீங்களே சுயமாக உங்களுக்கு விடையை நீங்களே தேடிக்கிறலாம். ஒரு நல்ல காரியத்துக்கு போனாலும் சரிதான், ஒரு லோன் மற்றும் கொட்டேஷன் போனாலும் சரிதான். அதாவது நல்ல காரியத்துக்கு போகும்போது அதாவது ஒரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு விழுந்துடக்கூடாது சோழியில் வந்து. இது ஃபுல்லாக அசபத்தடை. மூணு விழுந்தால் தெய்வ குற்றம், ஆறு விழுந்தால் ஆறு மூணு தடவை விழுந்துச்சுன்னா ஒன் உங்கள் வீட்டில் வந்து ஏவல் பில்லி சூனியம் உங்களை வந்து தாக்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து நீங்கள் வாங்கின பிறகு நாங்கள் வந்து படிப்படியாக வந்து அந்த சார்ட்லேயே நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். ஏன்னா அது நாலஞ்சு தடவை என்ன சொல்கிறேங்க மாறி மாறி வரும். ரெண்டு விழுந்தா இப்படி, மூணு விழுந்தா இப்படி, நாலு விழுந்தா அப்படின்னு ஒரு குறைஞ்சது ஒரு மூணு பக்கத்துக்கு ரெண்டு பக்கத்து இருக்குது. சொன்னால் வந்து இப்போ வந்து சொல்லிடலாம், டைமிங் ரொம்ப ஜாஸ்தி ஆகும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து நான் இதிலேயே கொடுத்துட்றேன். நீங்கள் என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பிலோ, அதாவது எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து குறைஞ்சது வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கால் மூவாயிரம் கால் வரும். எல்லார் காலையும் என்னால் அட்டன் பண்ண சில நேரத்தில் முடியாத காரியமாக இருக்குது. அதனால வந்து முடிஞ்ச அளவிற்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பிலோ இல்லை ஐஎம்போலையோ நீங்கள் தொடர்பு கொண்ட நான் உடனுக்குடனே நான் பதில் சொல்லிடுவேன். இந்த கருங்காலி மந்திரக்கோளில் சகல சக்தியும் பொருந்திய தெய்வ ஆகார்ஷணம் பண்ணியும் இந்த சோழி மந்திர உஜபித்து மற்றும் ஆகார்ஷணம் பண்ணி தெய்வ சக்தி உடைந்து நீங்கள் உங்கள் கையிலேயே அது விளையாடும். இந்த சோழி வந்து தாராளமாக விளையாடும். இந்த கருங்காலி அஞ்சனம் வந்து சகல சக்தியும் படைத்தது. நீங்கள் வந்து அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கு மற்றும் சகல விதமான நன்மைகளுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த கருங்காலி அஞ்சனம் உங்கள் நெற்றியில் இருந்தாலேவும் தாராளமாக தெய்வங்கள் வந்து அருள் பலிக்கும் செய்யும். மற்றும் துஷ்ட சக்திகள் எதுவுமே வராது. இது அன்னையின் ரேணுகாதேவி சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்தின் ஆசீர்வாதம் செய்து நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். நீங்கள் வந்து முறையாக முறையாக இல் உங்களால் முடிந்த அளவு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக அது உங்கள் கைக்கு விளையாடும். இந்த சோழி நான் வாக்கு சொல்லி தான் உங்களுக்கு நான் கொடுப்பேன். நீங்கள் வந்து தாராளமாக வந்து என்னுடைய டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா சுயமாக எதுவுமே நீங்களே பண்ணிக்கிறணும். ஒரு மாந்திரிகவாதிகிட்டேயோ ஒரு ஜோதிடர்கிட்டேயோ சரி, அவங்க பொழப்பும் கொஞ்சம் ஓ ரன் ஆகணும், அதாவது அவங்களுடைய ஜீவனாம்சமும் கொஞ்சம் ஓடணும். ஸோ வந்து எனி டைம் வந்து அவங்ககிட்ட போய் நீங்கள் நிற்க முடியாது. திடீர்னு காலையில் ஒரு அவசரமான வேலையாக இருக்கும். அப்பம்போது நீங்கள் வந்து நீங்களே போட்டு பார்த்துக்கலாம் அந்த சோழியை வந்து. இது கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டியது இந்த சோழிகள் வந்து. தி சோழிகள் இருந்தாவேவும் அந்த இடத்துல வந்து லக்ஷ்மி குபேரம் கிடைக்கும். ஏன்னா வந்து சோழி வந்து மெயினாக வந்து கடலில் தான் அது உதயமாகுது. கடல் அன்னை லக்ஷ்மி தேவி நம் அவதாரமும் கூட. கண்டிப்பான முறையில் உங்கள் வீட்டில் சோழி இருந்துச்சுன்னா அது வந்து தெய்வ கடாட்சியம் மற்றும் செல்வ கடாட்சியத்தை உண்டு பண்ணும். மேலும் நீங்கள் நினைக்கக்கூடிய பதிலையும் அது உடனுக்குடன் இந்த சோழிகள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். மேலும் உங்களுக்கு பல கேள்விகள் இந்த சோழிகள் மூலமேவும் நீங்கள் பதிலை சொல்லிக்கலாம். இந்த கருங்காலி கட்டையில் வந்து தெய்வங்கள் சகல தெய்வங்களும் ஆகர்ஷணமாகும். கோவில் கும்பாபிஷேகம் செய்வதற்கு முன்பு நிலவரையிலையும் மற்றும் மேல் கலசத்திலையும் இந்த கருங்காலி கட்டை தான் இருக்கும். ஏன்னா தெய்வத்துக்கே இது வந்து சக்தியை வழங்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த கருங்காலி. அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்களுக்கு ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்வோம். சிவாய நமக. Thank you. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சோழிகளை என்னிடமிருந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். மந்திரம் ஒரு ஜபித்த சோழிகளை உங்கள் கைக்கு கண்டிப்பாக விளையாடும்.